இந்த ஹஜ்ஜிக்கு போயிட்டு வர்றாங்க தானே அவங்க வந்த பிறகு முசாஃபா செய்யறேன்னு சொல்லி கியூவில் நின்று முசாஃபா பண்ணுறாங்க முசாஃபா பண்ணலாமா அதுக்கான முறை என்ன அது கொஞ்சம் தெளிவுபடுத்தல ஏ போகும்போது சரி போயிட்டு வந்த பிறகு சரி முசாஃபா கியூவில் நின்று பண்ணுறாங்க அதுக்கான முறை என்னன்னு தெளிவுபடுத்தல முதலாவது என்ன கேட்குறாங்கன்னா ஹஜ்ஜிக்கு போயிட்டு வர்றவங்கள வந்தது கேள்விப்பட்டவுடனே போய் முசாஃபா பண்ணிட்டு வர்றாங்க ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னாடியும் போய் சந்தித்து என்ன செய்கிறாங்க முசாபா பண்ணிட்டு வர்றாங்களே இது இது முசாபாண்டா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க பெண்களை வந்து மாற்று மத பெண்கள் பார்க்க கூடாதுங்கிறாங்களே ரெண்டு விஷயம் கேட்டிருக்காங்க ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது முசாபா செய்யறதுக்காக சந்திக்க கூடாது சந்திக்கும் பொழுது என்ன செய்யறது கையை கொடுத்து அசலாமலிக்கு சொல்றோம்ல அது ஒரு ஸ்டேஜ் இன்னும் கொஞ்சம் நெருக்கத்தை விரும்பணும் என்று சொன்னால் அவங்க வலது ரெண்டு பேரும் வலது கையை இருவரும் வலது கையை நீட்டி ஒரு வலது கையுடைய உள்ளம் உள்ளங்கை வந்து அடுத்தவனுடைய வலது கையில படுற மாதிரி அந்த மாதிரி கையை இணைப்பதற்கு பேர் தான் என்னது முசாபகான்னு பேர் அந்த முசாபகாவில் வந்து நிறைய மிஸ்டேக்கெல்லாம் பண்றாங்க என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு கையில போய் முசாபா செய்யறாங்க ஆனா மதுகுப்புக்கு தாப்புல என்ன இருக்குன்னா வலது கையால் செய்யக்கூடிய காரியங்கள்னு முசாபா போட்டு வச்சிருக்கிறாங்க இவன் இடது கையெல்லாம் ரெண்டு கையில செஞ்சா என்ன ஆயிடுச்சு இடது கையால் ஆயிடுது முசாபகாங்கிற வார்த்தையில் சஃபகங்கிற வார்த்தையில் இருந்தால் முசாபகா வருது சபகண்டால உள்ளங்கைன்னு அர்த்தம் புரங்கைன்னு அர்த்தம் கிடையாது ரெண்டு கையில் நீங்கள் செஞ்சியல் சொன்னால் ஒன்று புரங்கையில் படுது ஒன்று உள்ளங்கையில் படுது வழங்குதா இப்படி கையை கொடுத்தியல்னா இப்படி கொடுத்தா வேண்டாம் என்ன செய்யும் ரெண்டு பேருக்கும் உள்ளங்கையில் படுற மாதிரி செய்யலாம் இப்படி ஒரு ஆள் இப்படி ஒரு ஆள் கொடுத்தா படு இப்படி கொடுத்து என்ன சொன்னால் என்ன செய்யுது ஒரு ஒரு கை வந்து புரங்கையில் படுது புரங்கையில் முசாபகாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் உள்ளங்கையோடு உள்ளங்கைன்னு அர்த்தம் அந்த சொல்லுக்கே அர்த்தம் பெரிய ஆராய்ச்சியில நீங்க பண்ண வேண்டியது இல்ல முசாபகாங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா உள்ளங்கையோடு உள்ளங்கை இந்த புறங்கையோட புறங்கைன்னு அர்த்தம் வராது ரெண்டு கை கொடுத்தா என்ன வரும் ரெண்டு கை கொடுக்குறாங்களா முசாபகான்றது அது எப்படி அது எங்க உள்ளங்கை எங்க படுது ஒரு கைக்கு தான் படுது எடுத்து அதுல எதுப்படும் தம்பி இங்க வா இங்கவா வா ரெண்டு கை கொடு முசாபா கொடு ரெண்டு கை கொடு கொடுக்குறீங்களா இது எந்த கை வலதா எழுதா வலது கை அதுங்க ஐயே இப்போ பாருங்க இது இது வந்து ஒரு இது வந்து உள்ளங்கை இது எங்க படுது? புரங்கையில தான் படுது. இது வந்து உள்ளங்கை புரங்கையில தான் படுது. இந்த கடைசில மிச்சம் இல்ல மிச்சமா இருக்கு. இதை செஞ்சுட்டு போங்க. இங்க தான் உள்ளங்கையும் உள்ளங்கை இங்க தான் சேருது. இது எக்ஸ்ட்ரா. இது ஒண்ணுமே இல்ல. உள்ளங்கையும் புரங்கையும் தான் சேருது. அதனால அந்த சொல்லுக்கு அர்த்தம் என்ன? உள்ளங்கையோடு உள்ளங்கை சேருதல். இது ஒന്നാக்கு. அது மாதிரி மதஹப் கிதாபில கூட என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னு கேட்டா வலது கையால் செய்யக்கூடிய காரியங்கள் பல் துளக்கிறது மாதிரி காரியங்கள் லிஸ்ட் போடும் பொழுது முசாபகான்னு குறிப்பிடுறாங்க அதனால மதுகபல் கூட இந்த மாதிரியான ஒரு பழக்கம் கிடையாது ஒரு கை முசாபகான்னு சொன்னாலும் என்ன அர்த்தம் ஒருத்தர் கையை இன்னொருத்தர் ஒருத்தருடைய வலது கை வலது உள்ளங்கை அடுத்தவருடைய வலது கை உள்ளங்கையில படுற மாதிரி தொடுவதற்கு பேர் என்னது முசாபகா இது இந்த முசாபகா வந்து ஆண்கள் ஆண்களோட பெண்கள் பெண்களோட செய்யலாமே தவிர பெண்களும் ஆண்களும் அது ஹஜ்ஜிக்கு போன இருந்தாலும் சரி பெரிய மத குரு இருந்தாலும் சரி பெண்கள் ஆண்களோட முசாபா மார்க்கத்துல கிடையாது ரசூல் சுல்லாசல்லாம் அவங்க காலத்துல வந்து ஒரு பெண் வந்து கையை நீட்டுவாங்க முசாபா இன்னி லா நிசா நான் பெண்கள்கிட்ட முசாபா செய்ய மாட்டேன் அப்படின்னு ரசூல் சுல்லாசலும் மறுத்துருவாங்க இப்ப ரசுல்லாவுக்கு மேலே பெரிய குருமார் யாராவது இருக்காங்களா நம்மளாம் குரு மாதிரி இருக்கா வேற மாதிரி என்னமெல்லாம் வராது பெரிய டைலாக் விடுறாங்க வேற மாதிரி அவர் சேக் மாதிரெல்லாம் வராது பெரிய பெரிய புனிதர்களா இருந்தா நம்ம என்ன செய்யலாம் பொம்பளை முசாபா செய்யலாம் ரசுல்லாவுக்கு மேலே ஒரு புனிதர் யாராவது இருக்காங்களா அதனால என்ன இல்ல ஆண்களோட ஆண்கள் சந்திக்க போனா ஆண்கள் என்ன செய்யலாம் கையை கொடுக்கலாம் பெண்கள் பெண்களுக்கு முசாபா இல்லைன்னு கிடையாது பெண்களுக்கு பெண்கள் என்ன செய்யலாம் சில அமுன் சொல்லிக்கிறலாம் விரும்புனா கையை என்ன செய்யலாம் கொடுத்துக்கலாம் அது ஒரு ஒரு மார்க்கத்துல உள்ள ஒரு வழக்கம் ஆனா இந்த முசாபா என்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவத்தை காட்டுறதுக்கும் சமத்துவத்தை காட்டுறதுக்கும் தான் இந்த முசாபகா சலாம் எதுக்கு நம்மளும் சலாங்கிற அவனும் சலாங்கிறான் வேற வேற மார்க்கத்துல எல்லாம் ஒருத்தன் கும்பிடுறேங்கிறான் நம்ம மார்க்கத்துல என்னது வந்தனும் நமஸ்தே நமஸ்காரே வணக்கம்ங்கிறான் நம்ம மார்க்கத்துல என்ன அஸ்லாம் அலைக்கும்னா வார்த்தையை தான் திருப்பி போடுவான் ரெண்டு சொல்லு ஒரே அர்த்தம் தான் அஸ்லாம் அலைக்கும் அலைக்கும் சலாமு ஒரே அர்த்தம் தானே அஸ்லாமுக்கு அலை அஸ்லாம் அலைக்கும்க்கு என்ன அர்த்தமோ அலைக்கும் சலாமுங்கிறது என்னதான் அதான் அர்த்தம் இவன் பதில் சொல்றானா முதல் சலாம் சொல்றானு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறக்கா மாத்துறாங்க வார்த்தையை நம்ம லேசா சொன்னோம் அலைக்கும் பதில் வந்துடும் அஸ்லாம் அலைக்கும்னா சலாம்னு வந்துடும் அதுக்கு தான் மாத்துறாங்களே தவிர ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான் அப்ப இந்த சலாம் எதை காட்டுது நீ நான் ஒண்ணு தாண்டா நீ எனக்கு சலாம் சொல்ல நான் உனக்கு சலாம் சொல்றேன் உன் மீது சாந்தி உண்டாட்டும் நானும் சொல்லுவேன் என் மீது உண்டாட்டும் நீ சொல்லு நான் ஒரு பெரிய மகான் ஒண்ணும் கிடையாது உனக்கு ஆசி வழங்குறது கிடையாது ஆசி வழங்குறதுக்கு உள்ளது அல்ல சலாம் ரெண்டு பேரும் சமமா உள்ளவர்கள் உள்ளதான் சலாம் அப்ப எவ்வளவு பெரிய மகான் நீங்க பார்த்தாலும் அவருக்கு நீங்க துவா செய்யறீங்க உன் மீது சலாம் உண்டாகட்டும்டா நான் உனக்கு துவா செய்ய பெரிய மகான பாக்குறீங்க மகானுக்கு நீ என்ன பண்ண அசலாம் அழைக்கும் என்ன அர்த்தம் நீ மகான மன்னங்க நான் உனக்கு சலாம் சொல்றேன் உன் மீது சாந்தி உண்டாகட்டும் துவா செய்யறேன் நீ எனக்கு செய்ய ஆளுக்கு ரெண்டு நீ நானும் சம்பந்தம் தான் நான் நல்லவன் யாரு தீர்மானிக்கணுங்கிற வகையில தான் இந்த சலாமை அல்லாஹ் அமை தந்திருக்கிறான் சலாம் எப்படி துவாவில் சமமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி கையை கொடுக்கும் பொழுதும் சமம் உங்க கையை தொடக்கூடாது தீண்டாமையெல்லாம் சொல்றாங்கல்ல நீ என்னை தொடடா உன்னைய தொடக்காங்க அதை தான் ஒரு மனிதனுடைய கையை நான் சகோதரத்து ரெடியா இருக்கிறேன் தீண்டத்தக்க வந்து நான் யாரையும் கருத மாட்டேன் நீனு ஆதமுடைய மகன் நானும் மகன் உங்கையை நான் தொடரலாம் ஏங்கையை நீ தொடலாம் தான் முசாபாக தவிர எதுக்கு இல்ல இன்னைக்கு முசாபக என்ன அர்த்தம் தெரியுமா லட்சம் பேரை பாக்குறான் முசாவா செய்யாம தொழுது முடிச்சு அசத்து போய் பிடிப்பிக்குறான் இவங்களுக்குலாம் செஞ்சா என்ன பள்ளியாசல் அம்பது பேர் பார்க்குறீல்ல முசாபா செய்கிறது தான் உனக்கு வழக்கம்னா என்ன செய்யணும் பார்க்குறவங்களெல்லாம் முசாபா செஞ்சு பண்ணணும்னா அது பரவாயில்ல முசாபகான்ட அஜர் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அஜர் திட்ட என்னமோ ஒரு பவர் இருக்குது இந்த கையை தொட்டு அதை வாங்கணும் அதுதான் அர்த்தம் அதுக்கு தான் அஜர் திட்ட மட்டும் முசாபா செய்கிறது பெரிய பெரிய தலைப்பா கலப்பா வந்தாங்கன்னால் அவங்கள்ட்ட போய் மட்டும் முசாபா செய்கிறது எங்கள் அண்ணன் செய்யும் தம்பிட்ட செய்யி சரி நண்பர்கள்ட்ட செய்யி அக்கம் பக்கத்தில் வர எல்லாம் செய்யணுமா இல்லையா அப்போ இந்த முசாபகா என்பது புனிதர்களுக்கு உள்ளதுன்னு ஆக்கி போட்டாங்க அந்த அடிப்படையில் தான் இந்த ஹஜ்ஜிக்கு போறாங்கல்ல புனிதமான ஒரு வேலைக்கு போறாங்க நம்ம போய் நம்ம பாவத்தை எல்லாம் அவரை தொட்டு கொடுத்து கொண்டு போயிடுவார் அவரு அதுக்கு தான் முதல்ல கொடுக்கறது முதல்ல போறது என்னது நம்ம கையில இருந்து முசாவை பண்ணோம்னு சொன்னா இந்த பாவம் எல்லாம் அவருக்கு போயிடும் அவர் ஹஜ்ஜில் போய் எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டு என்ன செய்வாரு வருவாரு அப்படி நடிச்சுட்டு செய்யறது அவர் புனிதமா வருவாரா நம்ம கையை கொண்டு வச்சு அந்த புனிதெல்லாம் வாங்கிக்கலாம் அவர் ஒண்ணுமெல்லாம் வாங்கி பண்ணலாம் அப்படி நினைத்து கொண்டு அதான் காரணம் முசாவா இது எதுக்கு ஹஜ்ஜிக்கு போறவருமே எதுக்கு பாக்குறீங்க ரசூல் செல்லா செல்லும் காலத்தில் வந்து ஹஜ்ஜிக்கு போற ஆளை போய் பார்த்து சந்திச்சு ஒருத்தர் ஒருத்தர் ஆசி வாங்கிட்டு இருந்தாங்களா ஹஜ்ஜிக்கு போறது ஒரு வணக்கம் தொழுவ போற மாதிரி ஒரு வணக்கம் அவர் வணக்கம் செய்ய போயிட்டு வர்றாரு முடிஞ்சு வச்சுக்காத பெரிய நன்மை எல்லாம் கிடைக்கிறது அவருடைய பாவங்கள்லாம் ஒழுங்கான ஹஜ்ஜா இருந்து அழிக்கப்படும் அது வேற விஷயம் அதுக்காக நீ போய் ஒரு டச் பண்ணிட்டு வரணும் ஏதாவது இருக்கா செய்து அப்ப இந்த முசாபா என்பது ஹாஜிகளை சந்திக்கிறதுக்காக வேண்டிய முசாபா என்ன இல்ல கிடையவே கிடையாது அது வந்து பொய்ங்கிறது விளங்கி கொள்ள வேண்டும் அது மாதிரி பழக்கம் தான் ஒழிக்கணும் அங்க என்ன வருதுன்னு கேட்டா ஒரு புனிதர் அடிப்படையில் அவரை வைத்து நம்ம பாவிங்கிற அடிப்படையில் வைத்து அந்த தொடுவதனால் நமக்கு என்னமோ புண்ணியம் சேரும் அதுக்கு தான் வருது சகோதரத்துக்காக வருது சலாமும் முசாபகாவும் சகோதரத்துக்கு உள்ளது நீனும் நானும் சமோண்டு காட்டுறதுக்கு உள்ளது நீ மேலே நான் கீழே காட்டுறதை ஒழிக்கிறதுக்கு உள்ள ஒரு பழக்கம் அதை என்ன வாங்கிட்டு விட்டாங்கன்னு கேட்டா மேலே உள்ள ஆளை கீழே உள்ள ஆளை தேடி போய் அவர் தொட்டு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஆக்கி விட்டார்கள் அது போக வந்து நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல சில ஊர்கள் இருக்கு நம்ம ஊர்ல இந்த பழக்கம் இந்த வயசான ஆள்கள்ட்ட இருக்கும் என்ன முசாபான்னு கேட்டா அந்த முசாபா செய்யும் இந்த கட்டவரல் இருக்குல்ல இவன் யாரும் வராவங்க இந்த கட்டவரல் இருக்குல்ல இந்த கட்டவரல் முசாவா செய்யும் இப்படி அமுக்கணுமா அவர் நம்ம கட்டவரில் போய் அமுக்கணுமா இந்த கட்ட வந்து இப்படி இப்படி கொடுப்பாங்க முசாபகான்னு சொல்லிட்டு என்னடான்னு கேட்டா நாங்க ஓதுற காலத்துல இங்க உள்ள அசரத்து மாதிரி எங்களுக்கு சொல்லி தருவாங்க ஹிலிர் நபி இருக்காங்கல்ல அவங்க அந்த பெரிய கூட்டத்தில் எங்க வேண்டாம் வந்து இருந்துருவாங்களாம் அவங்களுக்கு கட்ட வரல எலும்பு இருக்காதான் அவங்க நம்மள மாதிரி யார் தோட்டத்தில் தான் இருப்பாங்களாம் வணக்கா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தோட்டத்தில் கூட இருப்பாங்களாம் இந்த முசாபா செய்யும் போது இந்த கிளிர் நபி மட்டும் மாட்டினாருன்னு வைக்க உடனே அவளியா வாயிருவாங்களாம் அந்த காலம் சொல்றது அதுக்காக நம்ம சந்திக்கிற ஆள் கிளிர் நபியான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி இப்படி இப்படி அமிக்கி வைக்க பார்ப்பாங்க எனக்கு வேலைங்க அந்த காலத்தில் நம்ம ஊரில் ஒரு வயசான ஆளுக்கு அப்போ இங்க உள்ள அசத்துமார்கள் நம்ம கேட்போமா அவர் சொன்ன தத்துவம் என்ன கிளிர் நபி வருவாரு அவருக்கு வந்து எலும்பு இருக்காது அவர் மட்டும் முசாபால மாட்டினார் அவர் கைகி பட்டுச்சு நம்ம அவளியா அவளியா வாங்கிடுவோம் கரமத்தெல்லாம் விளங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை போட்டு அமுக்குவாங்க முசாபா அவளை வயசான ஆளுக்கெல்லாம் அப்படி ஒரு இதையும் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது கிளிர் நபி எல்லாம் இப்ப இருக்கிறாரா கிடையாது ஈசா நபி ஒரு ஆள் தான் உயர்த்தப்பட்டு இருக்கிறார் ஆதாரம் இருக்கே தவிர வேற எந்த ஒரு ஆளும் என்ன இல்லை ஒரு நூறு வருஷத்துக்கு மேல ஒருத்தர் வாழ்றாருன்னு சொன்னாலே என்ன இல்லை நம்ப முடியாது ரசூல்சல்லா சொல்லிட்டாங்க என்னுடைய எனக்கு பிறகு நூறு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு இருந்த உலகத்திலிருந்து யாரும் இருக்க மாட்டார்கள்ட்டாங்க ஒருவேளை இருந்திருந்தா கூட ரசூல்லா காலத்தோடு முடிஞ்சு போச்சு அவர் இருந்திருக்க மாட்டார் அதனால நபி எல்லாம் என்ன இல்லை ஒருத்தர் உசரோட இருந்துகிட்டு இருக்கல அப்படி இருந்தாலும் அவருக்கு எலும்பு இல்லாம இது மட்டும் இருக்குங்கிறதும் கிடையாது அவர் கையை போய் தொட்டு அவளியா வாகலாங்கிறதும் கிடையாது இது ஒண்ணு இன்னும் சிலவர் என்ன செய்யறாங்க என்னன்னு தெரியாது பெருக்கல் மாறலாம் இப்படி முசாபா பெருக்கல் கோரிமாறே கிராசா இப்படி போய் இப்படி கொண்டு போகாம இப்படி கொண்டு போவாங்க இது மாதிரி கொண்டு போய் எதுக்கு தான் இது எவனா ஒருத்தன் சொல்லுறா கேட்டுக்கிறது அப்படியே எவனா ஒருத்தருக்கு தத்துவம் என்னதான் சொல்லிருப்போம் இப்படி பண்ணணும்னு சொல்லி அது என்ன செய்யறது உடனே அதே மாதிரி இது கூட இருக்கலாம் இந்த வலது கை வலது கைங்கிறம்ல இப்படி ஒட்டும்ல இப்படி வச்சு பாருங்க உள்ளகையோட உள்ளகையை ஒட்டி போடும் இப்படி எவ்வளோ ஐடியா பண்ணிருப்பான் இதுதான் வந்திருக்கே தவிர முசாபா காண்டா இதுதான் அப்படி காட்டின்னு செய்யறது அவரும் கையை கொடுப்பார் நம்மளும் கையை கொடுப்போம் அது பிடிச்ச விட்டா அவ்வளவுதான் இதுதான் முசாபாங்கிறது இது ஹஜ் ஹாஜிகளுக்கு உள்ளது விஷயம் இல்லை